அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. என் பெயர் தீபிகா. என் தந்தையின் பெயர் கே பிஸ்மில்லா கான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரிய ஆலிம்களே, முஸ்தலஹுல் ஹதீஸினுடைய பாடங்களை தொடராக நாம் பார்த்து வருகிறோம். இதற்கு முந்தைய பாடத்தில் ஹதீஸுல் ஆஹாத் என்று சொன்னால் என்ன என்பது பற்றிய விளக்கத்தையும், ஹதீஸுல் ஆஹாதை வகைப்படுத்துகின்ற போது இரண்டு வகையில் அதை பிரிக்கிறார்கள். ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா, தன்கசிமு தன்கசமு தன்கசிமு பிஅத்திபாரி துர்கி இலா தலாசத்தி அக்ஸாமி. அது எத்தனை வழிகளில் வந்திருக்கிறது என்ற அடிப்படையை வைத்து மூன்று வகைகளாக என்ன செய்யறாங்கன்னா அதை பிரிக்கிறார்கள் என்று நாம் பார்த்தோம். அதில் முதலாவது மஷ்ஹூர், ஹதீசுல் மஷ்ஹூர். அது சம்பந்தமான விளக்கத்தை நாம் என்ன செஞ்சிருக்கோம்னா பார்த்திருக்கிறோம். ஹதீசுல் மஷ்ஹூர்னா என்னது? மா ரவாஹு சலாசத்துன் ஃபஅக்ஸர் வலம் யப்லுகு ஹத்த தவாத்துர். ஹதீசுனுடைய அறிவிப்பு தொடரிலே ஒவ்வொரு தபக்காத்திலும் மூன்று ராவிகளுக்கு குறையாமல் வந்திருக்கக்கூடிய அந்த ஹதீஸிற்கு ஹதீசுல் மஷ்ஹூர்னு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அதே நேரத்தில் அது தவாத்துருனுடைய நிலையை அடைந்திருக்காது, அந்த எல்கையை அது அடைந்திருக்காது. அப்பேற்பட்ட ஹதீஸுக்குத்தான் ஹதீசுல் மஷ்ஹூர்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற விளக்கத்தை நாம் என்ன செஞ்சோம், பார்த்தோம். அடுத்ததாக இன்று அதற்கான உதாரணத்தை நாம் பார்த்திருக்கிறோம். இன்று வந்து இன்ஷா அல்லாஹ் ஹதீசுல் அசீஸ், ஹதீசுல் கரீப் என்கிற இரண்டு வகைகளை பற்றி நாம் பார்க்கவிருக்கிறோம். இது எந்த வகை என்று சொன்னால், ஆஹாதான ஹதீஸ் தான். அது வந்திருக்கக்கூடிய துருக்குகளை கவனித்து மூன்றாக பிரிக்கிறார்கள். ஒன்று ஹதீசுல் மஷ்ஹூர், இன்னொன்று ஹதீசுல் அசீஸ், இன்னொன்று ஹதீசுல் கரீப். நாம் இப்பொழுது பார்க்கவிருப்பது ஹதீசுல் அசீஸ் என்பதுதான். வெல் அசீசு, ஹதீசுல் அசீஸ் என்று சொன்னால் எதற்கு சொல்லப்படும் என்றால், மா ரவாஹு இஸ்னானி ஃபகத், மா ரவாஹு இஸ்னானி ஃபகத். ஹதீஸினுடைய அறிவிப்பு தொடர் பார்த்தீங்கன்னா ரெண்டு தொடர்கள் மட்டும்தான் என்ன செஞ்சிருக்கும், வந்திருக்கும் என்று என்ன செய்கிறார்கள் ஷேக் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். ரெண்டு பேர் மட்டும் என்ன தானே செஞ்சிருப்பாங்க, அறிவித்திருப்பார்கள் என்பதாக என்ன செய்கிறாங்க, சொல்லி காட்டுகிறார்கள். இது சம்பந்தமாக இன்னும் ஒரு இதை விட கொஞ்சம் விளக்கமாக இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா கொஞ்சம் விளக்கமாக இதற்கு என்ன செஞ்சிருக்காங்க, சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அந்த விளக்கத்தையும் நான் பார்த்து விடலாம். அல் அசீஸ் அல் அசீஸ் என்பது அன் அல்லா யகில்ல ருவாத்துஹு அன் இத்னைனி ஃபி ஜமீஇ தபகாத்தி சனத். அறிவிப்பு தொடரின் அனைத்து தபகாத்துகளிலும் இரண்டு அறிவிப்பாளர்களுக்கு குறையாது இருக்கும் ஹதீஸிற்கு சொல்லப்படும் அல் அசீஸ் என்பதாக. அல்லா யகில்ல ருவாத்துஹு, அந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் குறையாது இருக்க வேண்டும். அன் இத்னைனி, இரண்டு பேரை இரண்டு பேரை விட்டும் குறைவானதாக இல்லாமல் இருக்கணும். எதுல? ஃபி ஜமீ தபகாத்தி சனத், சனதினுடைய எல்லா தபகாத்திலும், சஹாபாக்களுடைய தபகாத்தில், தாபீன்களுடைய தப தபகாத்தில், தப தாபீன்களுடைய தபகாத்தில், இப்படி என்ன செய்யணும்னா எதுலையும் குறையாமல் ரெண்டு பேருக்கு குறையாமல் என்ன செய்யணும் இருக்கணும். குறிப்பாக சுருக்கமாக சொன்னால் அது ரெண்டு வழியில் வந்திருக்கலாம், மூணு வழியில் வந்திருக்கலாம். ஆனால் எண்ணி பார்க்கின்ற போது ராவிகள் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா அந்த ஒவ்வொரு தபக்காத்திலும் ரெண்டு பேர் தான் என்ன செஞ்சிருப்பாங்க, வந்திருப்பாங்க என்று குறிப்பிட்டு காட்டுகிறார். இதே கருத்தை வந்து இமாம் அஸ்-சகாவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய ஃபதஹுல் முகீஸ் அப்படிங்கிற நூலிலும் இதே கருத்தை என்ன செஞ்சிருக்காங்க, பதிவு செய்திருக்கிறார்கள். அதுல வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு விளக்கத்தை என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஃபதஹுல் முகீஸில் இமாம் அஸ்-சகாவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிடுகின்ற போது ஒரு சில தபக்காத்துல ரெண்டை விட அதிகமான பேர் இருக்கலாம். ஆனால் அந்த சனதினுடைய ஆரம்பத்திலோ அல்லது ஏதாகிலும் ஒரு தபக்காத்திலோ பார்த்தா ரெண்டு பேர் மட்டும்தான் இருப்பாங்க. ரெண்டு பேர் மட்டும்தான் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு வச்சுக்கோமே, ஒரு ஹதீஸுக்கு மூணு வகையான மூணு வகையான துருக்கில் வருதுன்னு வச்சுக்குவோம். பார்த்தா ஒரு இப்போ உதாரண ச உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சஹாபாக்களுடைய தபக்காத்துலேயோ அல்லது வந்து அதுக்கு இருக்கக்கூடிய தப தாபீன்களுடைய தபக்காத்திலோ அல்ல தாபீன்களுடைய தபக்காத்திலோ பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறதுல மூணு பேர் இருப்பாங்க, கீழே இருப்பதுலேயும் மூணு பேர் இருப்பாங்க. மூணு அறிவிப்பு தொடர்னா மூணு பேர் வந்துருவாங்க தானே. ஆனால் ஏதாகிலும் ஒரு தபக்காத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மட்டும்தான் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. மூணு தொடர் வந்திருக்கும், மூணு தொடரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மட்டும்தான் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. அப்படியாப்பட்ட ஹதீஸையும் ஹதீசுல் அசீஸ் என்பதாக சொல்லப்படும் என்பதாக என்ன செய்கிறாங்க இமாம் அஸ்-சகாவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய ஃபத்ஹுல் முகீஸில் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். நாம் சுருக்கமாக விளங்கிக் கொள்வதாக இருந்தால் எந்த ஹதீஸுக்கு இரண்டு அறிவிப்பு தொடர்கள் இருக்கிறதோ, மா ரவாஹு இஸ்னானி, அந்த ரெண்டு அறிவிப்பு தொடரிலும் என்ன இருக்கணும், வேற வேற ஆட்கள் இருக்க வேண்டும். அப்ப ரெண்டு அறிவிப்பாளர்கள் வர வேண்டும். ரெண்டு அறிவிப்பாளர்களுடைய தொடர், சஹாபாக்கள்லையும் ரெண்டு பேர் இருக்கணும், தாபீன்கள்லையும் ரெண்டு பேர் இருக்கணும், தபா தாபீன்கள்லையும் ரெண்டு பேர் இருக்கணும், அது கீழே வந்திருக்கக்கூடிய தபக்காத்திலையும் ரெண்டு பேர் இருக்கணும். அப்படியாப்பட்ட ஹதீஸுக்குத்தான் ஹதீசுல் அசீஸ் என்பதாக என்ன செய்யப்படும், சொல்லப்படும் என்பதாக என்ன செய்யறாங்க ஷேக் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். தய்யிப். இப்ப இந்த ஹதீஸுக்கு உதாரணமாக என்ன செய்யறாங்கன்னா ஷேக் அவர்கள் ஒரு ஹதீஸை குறி குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவர் எவரும் ஈமான் கொண்டவராக ஆக மாட்டார், ஹத்தா அகூன, நான் அவருக்கு ஆகுகிற வரை, அஹப்ப இலைஹி, அவருக்கு நான் பிரியமானவராக, எதை விட, மின் வலதிஹி வ வாலிதிஹி வ வன்னாஸ் யஜ்மாயின், அவருடைய குழந்தைகள், அவருடைய தா தகப்பனார், இன்னும் அவருடைய மற்ற எல்லா மக்களை விடவும் நான் அவருக்கு பிரியமானவராக ஆகாதவரை அவர் என்ன செய்ய மாட்டார், ஈமான் கொண்டவராக ஆக மாட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்திருக்கிறார்கள். தய்யிப். இந்த ஹதீஸை ஷேக் அவர்கள் ஏன் இதை உதாரணமாக காட்டுகிறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த ஹதீஸை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கிதாபுல் ஈமான்ல பாபு ஹுப்புன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல் ஈமான், நபியின் மீது அன்பு கொள்ளுதல் ஈமானில் கட்டுப்பட்டது என்ற பாபிலே இது என்ன செஞ்சிருக்காங்க, இதை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் இந்த ஹதீஸை கிதாபுல் ஈமான்ல பாபு உஜூப் முஹப்பத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபியின் மீது முஹப்பத் வைத்தல் வாஜிபானது என்ற என்பது பற்றிய பாடத்தில் பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த ரெண்டு பேருமே பதிவு செய்திருக்கக்கூடிய இந்த ரெண்டு ஹதீஸ் வந்து யார்கிட்ட அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடமிருந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனா அதே ஹதீஸை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா இன்னொரு இடத்தில் பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த பதிவு செய்திருக்கக்கூடிய அந்த அறிவிப்பு தொடர் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களின் மூலமா என்ன செய்யல, பதிவு செய்யப்படல. மாறாக அது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் மூலமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப ரெண்டு பேர் அறிவித்திருக்கிறார்கள், ரெண்டு சஹாபாக்களின் வழியாக அது வந்திருக்கிறது. வேற எந்த சஹாபாக்களும் இந்த ஹதீஸை என்ன செய்யல, அறிவிக்கல. அப்ப இந்த ஹதீஸுக்கு ஹதீசுல் கரீப் என்பதாக, ஹதீசுல் அசீஸ் என்பதாக என்ன செய்ய சொல்லப்படும் என்பதாக இமாம் ஷேக் முஹம்மது பின் உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செய்யறாங்க, குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். இந்த ஹதீஸை ஷேக் இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த ஹதீஸினுடைய முழு அந்த ராவிகளையும் எடுத்து என்ன செய்கிறாங்கன்னா நமக்கு விவரிக்கிறார்கள். என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ உதாரணத்திற்கு இதுக்கு சஹாபாக்கள் ரெண்டு பேர் தான் என்ன செஞ்சிருக்காங்க, அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனா இதற்கு வந்திருக்கக்கூடிய தொடர் வந்து எத்தனை வந்திருக்கு அப்படின்னு சொன்னா மூணு தொடர்கள் என்ன செஞ்சிருக்கு, வந்திருக்குது என்பதாக சொல்லிவிட்டு, ஆனால் ரெண்டு பேர் தான் என்ன செஞ்சிருக்காங்க, எல்லா தொடரிலும் இருக்கிறாங்க அப்படிங்கிறத என்ன செய்யறாங்கன்னா நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இப்போ உதாரணத்திற்கு இதுக்கு நான் ஒரு அப்படி அட்டவணையை போட்டிருக்கேன். அந்த அட்ட அட்டவணையை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு என்ன செய்யும், புரியும். என்னவென்று சொன்னால், அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களின் மூலமாக புகாரியிலும் முஸ்லிமிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸை நீங்க பார்த்தீங்கன்னா, அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அவருக்கு கீழே தாபியீன்கள்ல கத்தாதா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வருகிறார்கள். அவரிடமிருந்து கேட்ட தபஅ தாபியீன்கள்ல ஷுஅபா என்று சொல்லக்கூடிய ஒரு தபஅ தாபி வருகிறார். அதற்கடுத்து என்ன செய்யறாங்க என்று சொன்னால், அந்த ஹதீஸ் வந்து புகாரி முல்லா அவர்களிடம் வந்து சேருகிறது. இது ஒரு துருக்கு, இது ஒரு வழி. அதே இது நீங்க பார்த்தீங்கன்னா அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களின் மூலமாக அறிவிக்கக்கூடிய தாபியின்கள்ல இன்னொரு தாபியும் என்ன செய்யற அறிவிக்கிறார். அவர் யாருன்னா அப்துல் அசீஸ் இப்னு சுஹைப் என்று சொல்லக்கூடிய ஒரு தாபி அறிவிக்கிறார். அந்த தாபியிடமிருந்து இஸ்மாயில் இப்னு உல்யா அப்துல் வாரிஸ் என்று சொல்லக்கூடியவர்கள் என்ன செய்யறாங்க, அறிவிக்கிறார்கள். அதுக்கடுத்து புகாரி இமாம் புகாரி முல்லா அவரிடத்துல வருகிறது. அப்ப அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களின் மூலமாக என்ன செய்ய ரெண்டு தொடர் வந்து விடுகிறது, ரெண்டு தொடர் வந்து. ஆனால் அதே இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் இருந்து அறிவிக்கக்கூடியவர் பார்த்தா அதே கத்தாதா ரலியல்லாஹு தஆலா வர்றாங்க. தா தபா தாபியின்ல ஷுஅபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செய்யறாங்க, வர்றாங்க. அவர் கத்தாதா அவர்கள் தாபியன்களில் கட்டப்பட்டவர்கள், ஷுஅபா என்பவர்கள் தபா தாபியன்கள் கட்டப்பட்டவர்கள். இப்போ மூணு பேர் மூணு வழிகள் இருந்தாலும் எத்தனை பேர் தான் வந்திருக்காங்கன்னா எல்லா தொடரிலும் சஹாபாக்கள்லையும் ரெண்டு பேர் தான், தாபியின்கள்லையும் ரெண்டு பேர் தான், தபா தாபியின்கள்லையும் ரெண்டு பேர் தான் வந்திருக்கிறாங்க. எனவே இந்த ஹதீஸின் அறிவிப்பு தொடரில் ஒவ்வொரு தபக்காத்திலும் இரு அறிவிப்பாளர்களுக்கு குறையாமல் இருப்பதால் இந்த ஹதீஸ் அல்அஸீஸ் என்று வகையை சார்ந்ததாகும் என்று இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய நஸ்ஹத்துன் நதரிலே என்ன செஞ்சிருக்காங்க, குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த இந்த கட்டவணையை பார்க்கின்ற பொழுது நமக்கு தெளிவாக அசீஸ் ஹதீஸ் அல் அசீஸ்னா என்ன என்பது நமக்கு என்ன செய்யும், தெளிவாக புரியும். தய்யிப். அதற்கடுத்ததாக என்ன, எதை பற்றி விவரிக்கிறார்கள் என்று சொன்னால் ஹதீசுல் கரீப். ஹதீசுல் கரீப் அப்படின்னா என்ன என்பதை என்ன செய்றாங்க ஷேக் அவர்கள் விவரிக்கிறார்கள். வல் கரீபு, அல் கரீப் என்பது என்ன, மா ரவாஹு வாஹிதுன் ஃபகத். அந்த ஹதீஸை ஒரே ஒருத்தர் மட்டும்தான் அறிவிச்சிருப்பார். இந்த ஒருத்தர் என்பதுல வந்து என்ன செய்ய என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொன்னா, அவரிடமிருந்து அறிவித்திருக்கக்கூடியவர்கள் பல பேர் இருப்பார்கள். ஆனால் அந்த ஹதீஸுடைய சனது ஒருத்தட்டிருந்து மட்டும்தான் என்ன செஞ்சிருக்கும், வந்திருக்கும். அப்பேற்பட்ட ஹதீஸுக்கு ஹதீஸுல் கரீப் என்பதாக சொல்லப்படும். ஹதீஸுல் கரீப் என்பதாக சொல்லப்படும். உதாரணத்திற்கு அந்த அதற்கு உதாரணமாக ஷேக் அவர்கள் என்ன ஹதீஸை குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால், இன்னமல் அமாலு பின்னியாத் இன்னமா லிகுல்லி இம்ரியும் மானவா என்கிற அந்த ஹதீஸை என்ன செய்கிறாங்க, குறிப்பிடுகிறார்கள். இப்போ இந்த ஹதீஸை வந்து யாரெல்லாம் இந்த ஹதீஸை வெளியிட்டிருக்கிறார்கள் என்று சொன்ன இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த ஹதீஸை கிதாப் பத உல் வஹி அப்படிங்கிற அந்த கிதாபில் பதிவு செய்திருக்கிறார். பாபு கைஃப கான பத உல் வஹி அப்படிங்கிற பாபில் இதை பதிவு செய்திருக்கிறார். இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கிதாபத்துல் இமாரா அப்படிங்கிற அந்த ஹதீஸில் என்ன செஞ்சிருக்காங்க, அந்த அந்த கிதாபில் பதிவு செய்திருக்கிறார்கள். யா அதே இது இந்த ரெண்டு பேருமே என்ன செஞ்சிருக்காங்க, பதிவு செய்திருக்கிறார்கள். புகாரிலையும் வந்திருக்கு, முஸ்லீம்லையும் வந்திருக்கு. ஆனால் இது அல்லாத வேற ஹதீஸ் கிதாபுகள்ல என்ன செஞ்சிருக்கு, இது வந்திருக்கலாம். அப்ப இது வந்து இந்த ஹதீஸை நாம் பார்த்தோம், இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பு தொடரை பார்த்தோம்னா, ஃபஇன்னஹு லம் யுர்வீஹி அனின் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த ஹதீஸை உமர் அல்லாஹு தஆலா அவர்கள் மட்டும்தான், சஹாபாக்கள்லேயே உமர் அல்லாஹ் தஆலா அவங்க மட்டும்தான் இந்த ஹதீஸை அறிவிச்சிருக்கிறாங்க. தய்யிப். வலா அன் உமர இல்லா அல்கமத் இப்னு வக்காஸ். அதே நேரத்தில் அல்கமத் இப்னு வக்காஸ் இருக்கிறாங்க. உமர் அல்லாஹு தஆலா அவர்களை தொட்டும் அல்கமத் இப்னு வக்காஸ் அவர்களை தவிர வேற யாரும் என்ன செய்யல, அறிவிக்கல. அதே மாதிரி இவங்க இந்த அல்கமா அவர்களிடமிருந்து முஹம்மது பின் இப்ராஹிம் தீமி அப்படின்னு சொல்லக்கூடியவரை தவிர வேற யாரும் அறிவிக்கவில்லை. வலா அன் முஹம்மதின், அந்த முஹம்மது பின் இப்ராஹிம் தீமி அவர்களிடமிருந்து இல்லா யஹ்யா பின் சயீத் அல் அன்சாரி அவர்களை தவிர யாரும் அறிவிக்கல. குல்லுஹு மினத் தாபிஈன், உமர் அல்லாஹு தாலா அவர்களை தவிர மீது இருக்கக்கூடிய அல்கமாவை எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்கமத்து பின் அதுக்கடுத்து முஹம்மது இப்ராஹிம் தீமி எடுத்துக்கிட்டாலும் சரி, அதுக்கடுத்து யஹ்யா பின் சயீதை எடுத்துக்கொண்டாலும் சரி, இவர்கள் குல்லுஹு மினத் தாபிஈன், இவர்கள் அனைவர்களும் தாபியன்கள் தான். ஆனால் இந்த யஹ்யா பின் சயீத் அவர்களிடமிருந்து ஹல்குன் கசீருன், நிறைய பேர் என்ன செஞ்சிருக்காங்க, அறிவிச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் என்ன செஞ்சிருக்காங்க, அறிவிச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த இதுல பார்த்தோம்னா ஒரே ஒருவரிடமிருந்து மட்டும்தான் இந்த ஹதீஸ் என்பது ரிவாயத் செய்யப்பட்டிருக்கிறது. அது யாரு? உமர் அல்லாஹு தஆலா அவர்களிடமிருந்து. அப்ப அதனால இந்த ஹதீஸை ஹதீஸு கரீப் என்பதாக என்ன செய்வாங்க, சொல்லி காட்டுவார்கள். அப்ப சுருக்கமா விளங்கிக்கணும், மூன்று மூன்றுக்கு அதிகமான பேர் அறிவிப்பு தொடர்களை ஒன்று கொண்டிருந்தால் அதே நேரத்தில் தவாத்துருனுடைய அந்த நிலையை அடையாது இருந்துச்சுன்னு சொன்னா அதுக்கு பேர் ஹதீசுல் மஷ்ஹூர்.
ரெண்டு அறிவிப்பு தொடர்களை கொண்டிருந்தால் அது வந்து ஹதீசுல் அசீஸ். ஒரே ஒரு அறி ஒரே ஒருத்தரின் மூலமாக மட்டும் அறிவிக்கப்பட்டிருந்தால் ஒரு ஹதீஸ், அது ஹதீசுல் கரீப் என்பதாக என்ன செய்ய சொல்லப்படும் என்பதாக ஷேக் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது இதற்கடுத்து இந்த ஆஹாதை இன்னொரு ஒரு அடிப்படையில் என்ன செய்யப்படும், ஹதீஸ் ஆஹாதை பிரிக்கப்படும் அப்படின்னு சொல்லிவிட்டு, அது எந்த அடிப்படையில் தன்கசிமுல் ஆஹாது பி அத்திபார் ருத்துபத்தி, அதனுடைய அந்தஸ்து, அதனுடைய பலம் பலகீனம், இதை கவனித்து ஆகாது என்ன செய்யப்படும் அப்படின்னு சொன்னா பங்கு வைக்கப்படும். இலா ஹம்சத் அக்ஸாமின், ஐந்து வகைகளாக பங்கு வைக்கப்படும் என்பதாக ஷேக் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அது என்ன என்பதை பற்றிய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் நாளை நாம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.